Hi friends, welcome to Keerthi Samayal. இன்றைக்கி நம்ம தம் வச்சு வெஜிடபிள் பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு பாத்திரத்தில் நெய் ஊற்றி பிரிஞ்சி இலை, பட்டம், லவங்கம் இதெல்லாம் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு சோம்பு கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். இப்போ நான் வெங்காயத்தை அரைச்சி சேர்த்துருக்கேன். நீங்கள் அப்படியே சேர்த்தாலும் ஓகே தான். சேர்த்து நல்லா கொஞ்சம் கிளறி விட்டுக்கலாம். இப்போ கிளறி விட்டுட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கிறேன். இதையும் சேர்த்து நல்லா கொஞ்சம் கிளறி விட்டுடலாம். நல்லா பச்சை வாசம் போகிற அளவுக்கு கொஞ்சம் வதக்கி விட்டுடலாம். இப்போ நான் கொத்தமல்லி அண்ட் புதினாவை சேர்த்துக்கிறேன். இது ரெண்டையும் சேர்த்து நல்லா வந்து வதக்க போகிறோம். இப்போ நான் தக்காளியை அரைச்சி சேர்த்த போகிறேன். நீங்கள் இதையும் அப்படியே சேர்த்துனாலும் ஓகே தான். நம்ம சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ நான் வீட்டிலேயே செஞ்ச பிரியாணி மசாலா எடுத்திருக்கேன். இது நம்ம சேனலில் ஏற்கனவே இந்த வீடியோ போட்டிருக்கோம், செக் பண்ணி பாருங்கள் மறக்காமல். இப்போ நான் மூணு டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள் மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா வந்து வதக்கிக்கிறேன். நல்லா வந்து எல்லாமே மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா கிளறி விட்டுடலாம். இப்போ நான் காஷ்மீரி மிளகாய்த்தூள் மூணு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கிறேன். நீங்கள் ஃபுட் கலர் கூட சேர்த்துக்கலாம். உங்களுக்கு கலர் வரணும் அப்படின்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி காஷ்மீரி மிளகாய் தூள் உங்கள் வீட்டில் இருந்தது அப்படின்னா அது நல்லா காரமாகவே இருக்கும். ஸோ அது சேர்த்துக்கிட்டிங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். இப்போ இந்த இடத்துல தேவையான அளவு உப்பை, உங்கள்கிட்ட கல் உப்பு இல்லை அப்படின்னா நீங்கள் தூள் உப்பு கூட போட்டுக்கலாம். இப்போ கொஞ்ச நேரம் இதை கிளறி விட்டுட்டு நல்லா கொதி வர அளவுக்கு விடணும். நல்லா இந்த மாதிரி கொதி வரணும். ஸோ இந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் வேக வச்ச மீல் மேக்கரை இதை சேர்த்துக்கிறேன். சேர்த்தி இப்போ நான் கட் பண்ணி வச்சுருக்க காய்கறி சேர்த்துருக்கேன். Beans, carrot and potato. So காய்கறி நிறையா சேர்த்துக்கோங்க, நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது. போட்டு எல்லாமே மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா கிளறி விட்டுறலாம். இந்த மாதிரி ஒரு டூ ஆர் த்ரீ மினிட்ஸ் நல்லா வந்து எல்லாத்தையும் சேர்த்து கிளறிக்கலாம். இப்போ நான் அரிசியை இதில் சேர்த்துக்கிறேன். இப்போ அரிசியும் சேர்த்து நல்லா வந்து கிளற போகிறோம். நான் அந்த பிரியாணி மசாலாவோட லிங்க்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இப்போ வந்து பட்டாணியை சேர்த்துக்கலாம். பட்டாணியும் சேர்த்து நல்லா வந்து கிளறி விட்டுடலாம். நல்லா எல்லாமே மிக்ஸ் ஆகிற அளவுக்கு கிளறி விட்டுடலாம். இப்போ நான் வந்து நெய்யில் ஃப்ரை பண்ண முந்திரியை இதில் நான் சேர்த்துக்கிறேன். இப்போது ஃபைனல் டச்சாக நான் வந்து புதினா இதில் சேர்த்துட்றேன். புதினா சேர்த்துட்டு கொஞ்சம் வந்து கிளறி விட்டுடலாம், எல்லாமே மிக்ஸ் ஆகிற அளவுக்கு. இப்போ நான் வந்து நெய் வந்து சேர்த்துக்கிறேன். நீங்கள் நெய் கொஞ்சம் நிறைய சேர்த்துக்கோங்க, அப்போ தான் நம்ம எடுக்கும்போது சூப்பராக இருக்கும், எல்லாமே மிக்ஸ் ஆகி சூப்பராக இருக்கும். இப்போ நான் ஊற்றிட்டு அந்த நெய்யும் எல்லா இடத்துக்கும் ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி நல்லா வந்து கிளறி விட்டுறேன். இப்போ வந்து அட்லாஸ்ட் நம்ம வந்து தம் போட போகிறோம். ஸோ அதுக்கு இந்த சாப்பாட்டெல்லாம் ஒரு மாதிரி பதம் பண்ணிவிட்டு இதில் நம்ம இலைய வச்சிடலாம். நான் ரெண்டு இலை வந்து ஃபுல்லாக கவர் ஆகிற மாதிரி வச்சுக்கிறேன். இந்த மாதிரி ஃபுல்லாக கவர் ஆகிற மாதிரி வச்சுக்கலாம்.
வச்சுட்டு தட்டம் போட்டு மூடி வச்சுக்கலாம். இப்போ நான் அது மேலே ஒரு பாத்திரத்தில் சுடு தண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். ஒரு ஃபைவ் ஆர் டென் மினிட்ஸ் அப்படியே விட்டுருங்க. ஏன்னா நான் முன்னையே வெந்திருக்கும். ஸோ அதனால் இப்போ நம்ம சும்மா தம் தானே போடுறோம். ஒரு டென் மினிட்ஸ் விட்டுட்டு எடுத்தோம் அப்படின்னா நம்ம சூடான சுவையான பிரியாணி ரெடி ஆயிருச்சு. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் வந்து நம்ம சேனலில் போட்டுட்ருக்கோம். மறக்காமல் சப்போர்ட் பண்ணிக்கோங்க. வேறு என்ன வீடியோ வேணும்னு கமெண்ட் பண்ணுங்கள். பாய் பாய்.